Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பிஎம் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணைக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து மத்திய அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பதினோரு மணி அளவில் அனைத்து விவசாயிகளின் வங்கி கணக்கிலும் இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலியமா யார் யாருக்கெல்லாம் இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணை எந்த ஒரு தடையின்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக நமக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் உங்கள் பிஎம் கிசான் திட்டத்தின் ரிஜிஸ்டர் நம்பர் வந்து என்டர் பண்ணிவிட்டு ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில் ஓப்பன் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர் தெரியல அப்படின்னா இந்த now your register நம்பரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் மொபைல் நம்பர் இல்லைனா ஆதார் நம்பர் என்டர் பண்ணி உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரை கண்டுபிடிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிஎம் கிசான் திட்டத்தில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் தெரியும்னா மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கேப்சா கொடுத்துட்டு கேட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வரும். அந்த நம்பரை அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கோங்க. அந்த காப்பி பண்ண நம்பரை மறுபடியும் இந்த பேஜில் வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்குது பாருங்கள், அந்த இடத்த பேஸ்ட் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே அந்த கேப்சாவை என்டர் பண்ணிவிட்டு கெட் ஓடிபின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில் வந்து ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய பிஎம் கிசான் அதாவது ஆதார் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். ரிசீவ் ஆகிற ஓடிபி வந்து கரெக்டாக வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு கெட் டேட்டான்னு கொடுத்த உடனே உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறமா எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் வந்து இருக்கும். அதில் வந்து லேண்ட் சீடிங், KYC ஸ்டேட்டஸ், அப்புறம் ஆதார் பேங்கிங் லிங்கிங் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். ஸோ இது மூணுமே வந்து க்ரீன் டிக்கில் இருக்கணும். அதுக்கப்புறமா கடைசியாக ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா எஃப்டிஓ ப்ராசஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்ல வந்து இருக்கணும், அதுவும் க்ரீன் டிக்கில் இருக்கணும். ஸோ இந்த நாலு ப்ராசஸ்மே வந்து உங்களுக்கு க்ரீன் டிக்கில் இருந்தது அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருபதாவது தவணை வந்து உங்களோட வங்கி கணக்கில் வந்து சேரும். இந்த இன்ஃபர்மேஷன்லேயே கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா லேட்டஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் டீட்டெயில் இருக்கும். அதில் உங்களுடைய பேங்க் நேம், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே வந்து இருக்கும். அதாவது பிஎம் கிசான் திட்டத்தின் அடுத்த தவணை வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ரிசீவ் ஆகுன்றதை இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது லாஸ்ட்டாக பத்தொம்போதாவது தவணை வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் லிஸ்ட்டில் இருக்கிற கடைசியாக எந்த பேங்க்கில் வந்து கிரெடிட் ஆயிருக்கோ அதே பேங்க்கில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபதாவது தவணை வந்து கிரெ கிரெடிட் ஆகும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற உடனடி டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.